நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம 2024ஆம் ஆண்டுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்க ராசியான தனுசு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பொதுவா தமிழ் புத்தாண்டுகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் ஒவ்வொரு பெயர்கள் உண்டு. மொத்தம் 60 ஆண்டுகள் உண்டு. ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் ஒவ்வொரு பலன்களும் உண்டு. அந்த விதத்துல இந்த குரோதி வருடத்துக்கான பலன்களை நான் தனி வீடியோவை போட்டிருக்கிறேன். இந்த வீடியோல உங்க ராசிக்கு இந்த குரோதி வருடம் என்ன செய்யுங்கிறத மட்டும் நாம் இப்ப பார்க்கலாம். சரி, இந்த ஆண்டு பிறக்கும் போது வருடக்கோள்களாகிய ராகு, கேது, குரு, சனி எந்த நிலையில இருக்குதுன்னா இந்த நிலையில தான் இருக்குது. அதாவது சித்திரை 1 அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 3ல சனி, 4ஆம் வீட்டுல ராகு, 5ல குரு, 10ல கேது. இப்படி இருக்கும்போது இந்த வருடமானது பிறக்குது. இந்த வருடம் பிறந்த ஒரு 2 வாரத்துல குருவானது பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வந்துரும். அது உங்க ராசிக்கு 6ஆம் இடம். மற்றபடி இந்த ராகு கேதுவோ சனியோ இந்த வருடத்துல எந்த விதமான பெயர்ச்சியும் ஆகிறது இல்லை. குரு மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுது. குருவை நம்ம 6ஆம் வீட்டுல வச்சு இந்த வருட பலன்களை நம்ம பார்க்கலாம். இப்ப 6ஆம் வீட்டு குரு வர்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னா கொஞ்சம் கடன் சுமைகள் அதிகமாகும். இவ்வளவு நாளா ஒரு வருஷமா தான் தனுசு ராசிக்காரங்க ஓரளவுக்கு நல்லா இருக்கிறீங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஏழரை சனியில ரொம்ப சிரமங்கள் பட்டு அப்பாடான்னு இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல குருவானது 6ஆம் வீட்டுக்கு வர்றது கொஞ்சம் சங்கடங்களை உங்களுக்கு தரலாம். ஏன்னா ராசிநாதன் 6ல போய் மறையுதே அப்படிங்கிற ஒரு பயமும் ஏற்படலாம். ஆனா 6ல் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவாரு? கொஞ்சம் உங்களுக்கு கடனை தருவாரு. அந்த கடனை சுப கடனாக மாத்துறது அது உங்க கையில தான் இருக்குது. கடன் வாங்கி நீங்க ஒரு வீடு வாங்கலாம், இல்ல வீடு கட்டலாம், இல்ல நிலம் வாங்கலாம், இல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி சுப செலவுகளாக அதை நீங்க மாத்திக்கிறது, சுப கடனாக மாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்குது. 6ல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல வேலையை அமைச்சு தருவாரு. அந்த வேலை மூலியமாகவும் நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி 6ல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வெளிநாடு போறதுக்கான அமைப்புகள் எல்லாத்தையுமே தரும். ஆக 6ல் இருக்கக்கூடிய குருவை நினைச்சு நீங்க பயந்துக்க வேண்டியதே இல்லை. சரி, 3ஆம் வீட்டுல சனி பகவான் இருக்கிறாரு. இது என்ன செய்யும்னா நல்ல ஒரு அமைப்பு தான். 3ல சனி நிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மறைவு ஸ்தானங்கள்ல பாவர் நிக்கிறதுனால தப்பு கிடையாது. இது நல்ல ஒரு முயற்சி, நல்ல ஒரு வெற்றி, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு அமைச்சு தரும் சனி பகவான். அதே மாதிரி விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும், நல்ல ஒரு பேரையும் புகழையும் பெற்று தரும். அதே மாதிரி அரசு அரசியல் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த 3ல இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல வெற்றியை கண்டிப்பாக தரும். இந்த வருட அரசியல்ல ஜெயிக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களாகத்தான் அதிகம் பேர் இருப்பாங்க.
ஏன்னா உங்களுக்கு தான் 3ஆம் வீட்டுல சனி பகவான் இருக்கிறாரு. சரி, 4ல ராகு பகவான் இருக்கிறாரு. இது என்ன செய்யும்னா வண்டி வாகனங்கள் அடிக்கடி பழுதாகும். வண்டி வாகனங்களை நீங்க மாற்ற வேண்டியது வரும். அதே மாதிரி வீட்டுக்கு ஏதாவது செலவுகள் பண்ண வேண்டியது வரும். இல்ல வீடு கட்டுறதுக்கான அமைப்புகளை இந்த ராகு 4ல நின்று தருவாரு. வீட்டுக்காக நீங்க செலவுகள் பண்ணணும். அந்த மாதிரி அமைப்புகளை தான் அந்த ராகு பகவான் தருவாரு. 4ல் இருக்கக்கூடிய ராகு வந்து படிக்கிற வயதில் இருக்கிறவங்களுக்கு படிப்புல சின்ன சின்ன தடைகளை தரும். படிப்புல ஆர்வம் இல்லாத ஒரு அமைப்புகளை தரும். நல்ல ரேங்க்கு நல்ல மார்க் வாங்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே வந்து இந்த குரோதி வருடத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே டல் ஆவாங்க. ஏன்னா 4ல் இருக்கக்கூடிய ராகுனால. சரி, 10ஆம் வீட்டுல கேது இருக்குது. இது என்ன செய்யும்னா தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். தொழில நல்ல விதமான பாதையில நீங்க கொண்டுட்டு போவீங்க. ஏன்னா 10ல் இருக்கக்கூடிய கேது குருவோட பார்வையில நிக்குது. அதனால கேது 10ல் நின்னுதுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். தொழில் வேலைக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த பூஜை ஸ்டோரு இல்ல வந்து ஆன்மீக சம்பந்தமான தொழில் வேலைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக தரும் 10ல் இருக்கக்கூடிய கேது பகவான். சரி, இப்ப இந்த சனி, ராகு, குரு, கேது இதெல்லாம் என்ன செய்யுங்கிறத பார்த்தாச்சு. அதே மாதிரி சனி குருவுடைய பார்வைகள் என்ன செய்யுங்கிறதையும் நாம பார்க்கலாம். சனி 3ஆம் வீட்டில இருந்து உங்க ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்க்குது. 5 சனி பார்த்தது அப்படின்னா பூர்வீக அமைப்புகள்ல கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல்களை கொடுக்கும். அதே மாதிரி வந்து உயர்கல்வி போறவங்களுக்கு என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு தடுமாற்றம் ஏற்படும். அதுவா இதுவான்னு அந்த தடுமாற்றத்தை மீறி நல்ல ஒரு கோர்ஸையும் கண்டிப்பாக அந்த சனியே தந்துரும். ஏன்னா மூல திரிகோண வீட்டுல சனி இருக்கிறதுனால. அதே மாதிரி சனி பகவான் உங்க ராசிக்கு 9ஆம் வீட்டையும் பார்க்குது. சுகமா சந்தோஷமா உட்காரலாம் அப்படின்னா முடியாது. ஏதோ ஒரு அலைச்சல்கள் வேலைகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் 9ஆம் வீட்டை சனி பார்க்கறதுனால. 12ஆம் வீட்டையும் சனி பகவான் பார்க்குது. ஒரு நிம்மதியான தூக்கங்கள் இருக்காது. 12ல சனி இருந்தாலும் சரி பார்த்தாலும் சரி கொஞ்சம் செலவு பண்றதுல ரொம்ப யோசிப்பாங்க. அதே மாதிரி வந்து நல்ல தூக்கங்கிறது இருக்கவே இருக்காது 12ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்கறதுனால. அதே சமயம் குரு பகவானும் பார்க்கறாரு. ஒரு நாள் தூக்கம் இல்லைனாலும் அதுக்கும் சேர்ந்து இன்னொரு நாள் சேர்ந்து தூங்கிடுவீங்க. ஏன்னா குருவும் 12ஆம் வீட்டை பார்க்குது. சரி, குருவுடைய பார்வைகளை நம்ம இப்ப பார்க்கலாம். குரு 6ஆம் வீட்டுல நின்று உங்க ராசிக்கு 12ஆம் வீடு, 10ஆம் வீடு, 2ஆம் வீடுகளை பார்க்குது. 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால நல்ல தொழில்ல டெவலப் ஆகி போவீங்க. தொழில கடனை வாங்கி நீங்க தொழில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அந்த தொழில் நல்லபடியாக முன்னேறி போகும். 10ல கேது இருக்கிறதுனால, 10ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால, அதனால தொழில் இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி உங்க ராசிக்கு 12ஆம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறாரு. இது வந்து உள்ளூர் விட்டு வெளியூர் போய் வேலை பார்க்க வைக்கும். இல்லைன்னா வெளிநாடு போறதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாத்தையுமே இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாரு.
ரெண்டாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறாரு. குடும்பத்துல பொருளாதார பிரச்சனைகள் இருக்காது. ஏதோ ஒரு வழியில குடும்ப தோற்றளவுக்கு ஆனா பொருளாதாரம் கண்டிப்பாக குரு பகவான் தந்துருவாரு. அது உங்க ஜாதகத்துல என்ன தசை புத்திகள் நடந்தாலும் ரெண்டாம் வீட்டை குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே கொஞ்சம் நீங்கி ஒரு ஒத்துமையான ஒரு சூழல்களை குரு பகவான் உங்களுக்கு தருவாரு. ஆக இந்த குரோதி வருடம் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் நடக்கும். எல்லாம் கலந்த பலன்கள் தான். நல்லது கெட்டது அப்படிங்கிற எல்லாமே கலந்த பலன்கள் தான் உங்களுக்கு நடக்க போகுது. ஆனா இந்த வருடம் கண்டிப்பா தொழில்ல மட்டும் நல்ல விதமா முன்னேறி போவீங்க. வேலையிலையும் அதே மாதிரி நல்ல விதமா முன்னேறி போவீங்க. விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாமே ஒரு பாசிட்டிவான பலன் தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.